சார்பாகவும் டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை மற்றும் ஊடக பாதுகாப்பு நல சங்கம் சார்பாகவும் கூடியிருக்கும் அனைத்து சங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் வணக்கம். இந்த பத்திரிகையாளர் கூட்டமைப்பு சார்பில் இருக்கக்கூடிய ஒரு சில கோரிக்கைகள், பதினெட்டு அம்சம் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய அம்சமாக செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் அமைச்சர் வரக்கூடிய செய்தியாளர் சந்திப்பின் செய்தியாளர் சந்திப்பின் போது செய்திகளை சேகரிக்க சென்ற பெண் பத்திரிகையாளருக்கு பாலியல் சீண்டல் துன்புறுத்தல் ஆளாக்கி உள்ளார்கள். அதை தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் ராபர்ட் என்பவர் மிகவும் கீழ்த்தனமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. வன்மையாக நமது டாக்டர் அம்பேத்கர் பத்திரிகை மற்றும் ஊடக பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக சிஎஸ்ஆர் மட்டுமே செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில்.
நடவடிக்கை நடவடிக்கை. பத்திரிகையாளர் அவமதிக்கும் பத்திரிகையாளர்களை அவமதி பெண் பத்திரிகையாளர் அவமதிப்படுத்தும்
பத்திரிகையாளரை அவமதிக்கும் எடு. அவமதிக்கும்
தொலைக்காட்சி செய்தியாளர் மீது பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
சிறு பத்திரிகையாளர் மீது பாரபட்சம் காட்டாதே. நடவடிக்கை நடவடிக்கை. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பிஆர்ஓ மீது நடவடிக்கை. ஓரம் கட்டாதே, ஓரம் கட்டாதே.
ஓரம் கட்டாதே, ஓரம் கட்டாதே.
சிறு பத்திரிகையாளர் ஓரம் கட்டாதே.
பத்திரிகையாளர் ஓரம் கட்டாதே.
சர்வ இத இதழ்களுக்கு முன்னுரிமை கொடு, முன்னுரிமை கொடு. பத்திரிகையாளருக்கு அடையாள அட்டை வழங்கிடு,
அனைத்து பத்திரிகையாளருக்கும் அடையாள அட்டை வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
அடையாள அட்டை வழங்கிடு.
அடையாள அட்டை வழங்கிடு.
பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே.
சிறு பத்திரிகையாளர் பாரபட்சம் காட்டாதே.
பத்திரிகையாளர் பாரபட்சம் காட்டாதே.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
அனைவருக்கும் அடையாள அட்டை.
அனைவருக்கும் அடையாள அட்டை.
பிஆர்ஓ மீது
பிஆர்ஓ மீது
நடவடிக்கை, நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பத்திரிகையாளர் அவமதிப்பு செய்த.
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பழைய பிஆர்ஓ ஜெயலலிதா மீது நடவடிக்கை
பழைய பிஆர்ஓ எல்லா மீது நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
டைபி சரஸ்வதி நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பாரபட்சம் காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே.
பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் தொலைக்காட்சி செய்தியாளர் மீது
தொலைக்காட்சி செய்தியாளர் மீது
ராபர்ட் மீது நடவடிக்கை.
மீது நடவடிக்கை எடு.
அடையாள அட்டை வழங்கிடு
அடையாள அட்டை வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
ஆர்என்ஐ பதிவு பெற்ற
ஆரணி பதிவு பெற்ற
அனைத்து பத்திரிகையாளருக்கு அடையாள அட்டை வழங்கிடு.
அனைத்து பத்திரிகையாளருக்கும் அட்டை வழங்கிடு.
தளத்திடு தளத்திடு.
தலைத்திடு, தலைத்திடு.
அடையாள அட்டை விதிகளை தளர்த்திடு தளர்த்திடு.
அடையாள விதிகளை தலைத்திடு.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பத்திரிகையாளர்களே ஆர்ப்பாட்டம்.
பத்திரிகையாளர்களே ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பழைய பிஆர்ஓ மீது நடவடிக்கை நடவடிக்கை நடவடிக்கை.
பழைய பிஆர்ஓ மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தொலைக்காட்சி செய்தியாளர்
தொலைக்காட்சி செய்தியாளரை ராபர்ட் மீது
ராபர்ட் மீது ராபர்ட் மீது நடவடிக்கை.
ராபர்ட் மீது நடவடிக்கை எடு.
அனைத்து செய்தியாளரையும் அங்கீகரி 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 அங்கீகரி.
அனைத்து செய்தியாளர்கள் அங்கீகரி, அங்கீகரி. அங்கீகரி, அங்கீகரி.
அனைத்து செய்தியாளரையும் அங்கீகரி அங்கீகரி.
அனைத்து செய்தியாளர்கள் அங்கீகரி, அங்கீகரி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஒரு ஆர்ப்பாட்டம்.
பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம்.
பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பத்திரிகையாளரை அவமதிக்காதே.
பத்திரிகையாளர் அவமதிக்காதே.
அவமதிக்காதே அவமதிக்காதே.
அவமதிக்காதே, அவமதிக்காதே.
பெண் பத்திரிகையாளரை அவமதிக்காதே.
பத்திரிகையாளர் அவமதிக்காதே.
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தொலைக்காட்சி செய்தியாளர் ராபர்ட் மீது நடவடிக்கை.
தொலைக்காட்சி செய்தியாளர் மீது ராபர்ட் மீது நடவடிக்கை எடு.
அரசு.
வி ஸ்ரீ சக்தி ஆகியோர் மீது போலி பத்திரிகையாளர் என்று அவமதிப்பு செய்த மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி பிஆர்ஓ மற்றும் டைபிஸ்ட் சரஸ்வதி ஆகியோரின் நடவடிக்கையை வன்மையாக இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கண்டிக்கின்றோம். இரண்டாவது கோரிக்கையாக மாவட்ட பிஆர்ஓ மற்றும் டைபிஸ்ட் சரஸ்வதி ஆகியோர் மூலம் போடப்பட்ட பொய் வழக்கை வாபஸ் பெற வேண்டும். ஆகியோர் மூலம் போடப்பட்ட பொய் வழக்கை வாபஸ் பெற வேண்டும். மூன்றாவது, இரு பெண் பத்திரிகையாளர் மீது பாலியல் சீண்டல் செய்த தொலைக்காட்சி செய்தியாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான்காவது.
என்ன வேலை இருக்கு செய்தி சேர்க்கறதுக்கு? அது மட்டும் இல்லாம.